என்னால இதை நம்பவே முடியல.
நம்பித்தான் ஆகணும்.
பொன்னேரி இப்போ எலைட்டா மாறி இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
மறுபடியும் ப்ராஜெக்ட் லான்ச்சா?
உண்மை என்னன்னா அங்க பிளாட் போட்டதே நீங்க வாங்குறதுக்காகத்தான். முழு பாதுகாப்பு வசதியோட இந்த ப்ராஜெக்ட்ல solar street light and drainage ஃபெசிலிட்டியும் இருக்கு.
ஏன் லேண்ட் வாங்கணும்னு புரியுது, ஆனா எதுக்காக பொன்னேரியில வாங்கணும்?
இந்த மொத்த சென்னையையும் மூணு மடங்கு பெருசாகத்தான் பொன்னேரியில் இந்த ப்ராஜெக்டை நம்ம தணிகை கொடுத்துருக்காங்க. சென்னையில் இருக்கிற எல்லா மக்களும் பொன்னேரி எலைட்ல லேண்டு வாங்கணும்னு துடிக்கிறாங்க.
சரி, இப்போ உன்னோட பிளான் என்ன?
இத்தனை வருஷமா நீங்க லேண்ட் வாங்காம இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த நிலைமை. எடுக்கிற முடிவுகளை வச்சுதான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். எல்லாருமே இதுக்காகத்தான் போராடுறாங்க. ஒரு லேண்டாவது சொந்தமாக இருக்கணுங்கிறது விதி. இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். தைரியமா களத்துல இறங்குங்க. இந்த பொன்னான வாய்ப்பை பொன்னேரியில மிஸ் பண்ணிடாதீங்க.
பொன் விலை உயர மாதிரி பொன்னேரி விலையும் உயரப்போகுது.
கடைசியா ஒரு தடவை நீங்க என்ன நம்புங்க.
Mission possible. Buy property in Ponneri Elite.